இதுக்கு முன்னாடி அவங்க எங்கேயோ பழைய இடத்துல பர்ச்சேஸ் பண்ணதுல இருந்து அவங்களுக்கு அந்த மாற்றம் தெரியல. ஆனா நம்ம கிட்ட வாங்கினா மாற்றம் தெரியுது.
ம், ம்.
எதனாலனா இது நார்மலான ஆன்மீக கடைனா வாங்கி அவங்க சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்துடலாம்.
குடுத்துடலாம். ம்.
ஆனா இது நம்ம அப்படி பண்ணலையே. நான் ஏன்னா கடையை நடத்துறது நான் கிடையாதே, நான் மனுஷன் கிடையாதே. அம்பாள் அப்படின்றவர் ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல்லுன்னு வாழ்ந்தவர். ஸோ நாளைக்கு அவருக்கு வந்து பட்டாபிஷேகம் கிடையாது, அதான் ராஜா கிடையாது, நீ வந்து பதினாலு வருஷம் வனவாசம் தான் போனோம்னாலும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு தன்னோட மனைவியோட வெளியில போனோம்னு சொன்னா நம்மள இப்ப நல்- நல்லா இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழி பண்றதுக்கு ஆளே இல்லை.
ஆள் இல்ல. உண்மை.
ஆனா நம்மளை கெடுத்து விடுறதுக்கும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சிக்கல்ல மாட்டி விடலாம், நான் அப்பயே சொல்லலை இது நடக்கும்னு, நான் அப்பயே சொல்லலை இது செய்யும்னு, அந்த மாதிரி சொல்றதுக்கு தான் இருக்கு. அந்த மாதிரி ஆட்களை களைஞ்சு எடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
நிச்சயமா முடியும் அப்படிங்கறத தான் சிருஷ்டி ஒளி வந்து நிரூபிச்சிருக்காங்கன்னு சொல்லணும்.
இல்ல இதுல நிறைய நடந்திருக்கு, அதனாலதான் இது ஸ்டாக் அவுட் ஆயிட்டு மறுபடி மறுபடியும் வந்துட்டே இருக்கு.
ஆமா, மறுபடியும் வந்திருக்கு வந்திருக்கு.
இது வந்து
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் சிருஷ்டி ஒளியில ரொம்பவே ஒரு ஃபேமஸான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மக்கள் வந்து இதை வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. அந்த ப்ராடக்ட் இப்ப மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஆஹ் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம், அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது?
ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி நம்ம சிருஷ்டி ஒளியில நல்ல ஃபாஸ்ட் மூவிங் தான், கம்மி பட்ஜெட்டும் கூட.
ம்.
ஸோ எப்பேற்பட்ட திஷ்டி தோஷத்தை எடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ இந்த இப்போ நேற்று கிரகணம் வந்தது.
ம்.
அந்த நேற்று கிரகணத்தப்போ உட்காந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இத்தனை நாள் அபிராமி அந்தாதியை படிச்சிருக்கிறோம்.
ம்.
ஆனால் நேற்று படிக்கும் பொழுது அம்பாள் ஒன்று உணர்த்துறா. நான் எப்பயுமே சொல்லுவேன், அம்பாள் வந்து ஒரு விஷயம் நமக்கு கொடுக்குறா, நம்ம நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து கொடுக்கறது அப்படின்றது சித்தர் குறிப்பில் இருக்கிறது, சித்தர்களோட இதுதான் அப்படின்னு நம்ம சொல்றனாலும் அந்த பொருள் கூடிய சீக்கிரத்துல பயங்கரமா இதுவாகும்.
ம்.
ஏன்னா அம்பாள் கையில போட்டுட்டு இருக்க ஒரு பொருள் அதை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி அந்த உரு கொடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ அதுக்கு ப்ரூஃபோட காட்ட முடியும், பாடல்லே இருக்குது, பிளஸ் அதுக்கு விளக்கமோட இருக்கு.
இருக்கு.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நேர்த்தியா எந்த பொருள் வந்து அவங்க வச்சா நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அது குரு வழியில சித்தர் மரபுல ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த பொருளும் நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கு. மற்றவங்க கண்ணுக்கும் தெரியாது, அப்படி தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆக்வர்டா இருக்காது பார்க்கறதுக்கு.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு கஸ்டமர் என்ன பண்ணாருன்னா வாங்கி கழுத்துல டாலராகவே பண்ணி போட்டுக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு பொருள்.
ஓ.
ஸோ நம்ம பார்க்கக்கூடிய அந்த பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் தேங்காய்.
Okay, okay.
இந்த ராமர் தேங்கான்றது ஓப்பனாக சொன்னோம்னா எனக்கும் இது பத்தி தெரியாது.
ம், ம்.
ஒரு கஸ்டமர் வந்தாங்க, சார் ராமர் தேங்காய் இருக்குதா அப்படின்னு. இல்லைங்க, லகு நாரியல் தேங்காய் கேள்விப்பட்டிருக்கேன், ஒத்த கண்ணு தேங்காய் கேள்விப்பட்டேன், ரெட்டை கண்ணு தேங்காய் கேள்விப்பட்டேன், இது என்னங்க புதுசா ராமர் தேங்காய் அப்படின்னு சொல்லி.
ம். ம். அது எப்படி இருக்கும்?
ஆ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அப்போ இந்த மாதிரி ஒரு பீஸ் கையில கொடுத்து, சார் இது கிடைச்சதுன்னா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
சரிங்க, நீங்க கிடைச்சதுன்னா நீங்க நான் சொல்றது இருக்கட்டும், ஆனா இது என்னத்து பர்பஸ்க்காக நீங்க வாங்குறீங்க?
ம்.
இல்லை சார், ரொம்ப வீரியத்தன்மை ஜாஸ்தி, ராமபிரானால வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணப்பட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
ஸோ என்னோட வீட்டில் நான் முன்ன வச்சிருந்தேன், அதுக்கடுத்து வந்து எனக்கு எங்கேயுமே கிடைக்கல, நீங்க எங்கேயாவது கிடைச்சதுன்னா எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், எந்த ஒரு பொருளும் நான் வாங்கி அப்படியே கொடுக்க முடியாது மேடம், நான் எது இருந்தாலும் பூஜை பண்ணி தான் கொடுக்க முடியும், எங்களுக்கு கோவில் இருக்கு, எங்களுக்கு குருமா இருக்காங்க, பூஜை பண்ணி தான் கொடுக்க முடியும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ண கொடுக்க ஆரம்பிச்சோம். அவங்க மூலியமா பல பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகி, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க எங்கேயோ பழைய இடத்துல பர்ச்சேஸ் பண்ணதுல இருந்து அவங்களுக்கு அந்த மாற்றம் தெரியல, ஆனா நம்ம கிட்ட வாங்கினா மாற்றம் தெரியுது.
ம், ம்.
எதனாலனா இது நார்மலான ஆன்மீக கடைனா வாங்கி அவங்க சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்துடலாம்.
குடுத்துடலாம். ம்.
ஆனா இது நம்ம அப்படி பண்ணலையே. நான் ஏன்னா கடையை நடத்துறது நான் கிடையாது, நான் மனுஷன் கிடையாது, அம்பாளுன்றதுனால இந்த பொருளை வாங்கிட்டு வந்து இதுக்குரிய அந்த திஷ்டி தோஷத்தை போக்கி இருக்கக்கூடிய அந்த மந்திரங்கள். ஏன்னா இது பாத்தீங்கன்னா தேங்காய் தான் இது, மேல பாத்தீங்கன்னா அப்படி இந்த இது மாதிரி இது இருக்கும், மட்டை தேங்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும், ஆனா மட்டை தேங்காய் மாதிரியும் இருக்காது.
ம். அந்த டைப்ல தான் இருக்கு. ஆமா.
ஸோ பின்னு ஈட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில சிக்கல்கள் நிறைஞ்சதான் மனுஷனோட வாழ்க்கை. ஸோ எந்த சிக்கல் எதுல இருந்து தொடங்குச்சுன்னே தெரியாது. நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஒரு புளியா சொல்லி போட்டு வச்சிருப்போம், அந்த புளியா சொல்லி இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கு.
ம், ம்.
அது எது, யாருனால, எப்ப பேசணும், எதுக்காக பேசணும்,
அத கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாயிரும்.
இவன் ஏன் நம்ம தேவையில்லாம நம்ம கிட்ட சண்டை போடுறான், இவன் ஏன் நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்றான், அது என்னைக்கோ நடந்திருக்க பிரச்சனையா இருக்கும்.
ம். ம்.
அன்னைக்கு கிளைய வெட்டி விட்டுருப்போம், அந்த மரத்தோட கிளை அவங்க வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்ட்டு, இல்லை ஏதோ அதே மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ம். அது அப்படியே கன்டினியூஸா வளரும்.
ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள் பின்னல்கள் நிறைஞ்ச நம்ம வாழ்க்கையில இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த ராமர் தேங்காய் வந்து பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா ராமபிரான் அப்படின்றவர் ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல்லுன்னு வாழ்ந்தவர். ஸோ நாளைக்கு அவருக்கு வந்து பட்டாபிஷேகம் கிடையாது, அதான் ராஜா கிடையாது, நீ வந்து பதினாலு வருஷம் வனவாசம் தான் போனோம்னாலும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு தன்னோட மனைவியோட வெளியில போனவர், த அப்பாவோட சொல்லுக்கு மீறாம நடந்தவர். ஸோ மனித அவதாரம் எடுத்த இறைவன்லயே வந்து பாத்தீங்கன்னா அஸ்திரத்தை வச்சு மட்டுமே இது பண்ணாரு. அதாவது தன்னோட சக்தின்றது அஸ்திரம் மட்டும்தான், வேற எந்த மாயாஜால வித்தியும் காட்டல.
ம். கரெக்ட்.
ஸோ கிருஷ்ண அவதாரத்துல நிறைய மாயாஜாலங்களை காட்டியிருப்பார், மற்ற அவதாரங்கள நிறைய மாயாஜாலங்களை காட்டியிருப்பார்.
ஆமா, ஆமா.
ஆனா ராமர் நடந்தே தான் வந்தாரு.
ம்.
ஏன்னா கடவுள் இல்லையா, அவர் பறந்து வரலாம், எப்படி வேணாலும் போய்க்கலாமே.
ம். எப்படி வேணா பண்ணியிருந்திருக்கலாம்.
தன்னோட மனைவி சீதாவை கடத்திட்டு போகும்போது அது மாதிரி மனுஷனா இருந்தா அவனுக்கு பல வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருந்தே தீரும். அது வந்து மாத்தவே முடியாது. இன்னைக்கு ஒண்ணு பிடிக்கிறது நாளைக்கு ஒண்ணு பிடிக்காம போகும், நாளைக்கு பிடிக்கிறது பிடிக்காம இன்னொரு நாள் பிடிக்க ஆரம்பிக்கும்.
புடிக்கும்.
ஸோ இது இது வந்து எப்படின்னா அது வந்து மனசு பிளஸ் வந்து நம்மளோட சுத்தி இருக்கிற சூழ்நிலை, நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படின்றத வச்சுதான். ஸோ பிரச்சனை நிறைஞ்சது மட்டும்தான் மனுஷனோட வாழ்க்கை. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம், செய்வினையோட மோசம் வந்து கந்திஷ்டி.
ம்.
எது பண்ணாலும் கல்லடி பட்டாலும் பண்ணலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆமா, உண்மைதான். கண்ணாடி படக்கூடாது.
எதனாலன்னா கல்லில் அடி வாங்கினா கூட அந்த காயம் தெரியும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும்.
ம், ம், ம்.
கண்ணுல அடி வாங்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு குழந்தைய அவங்க அம்மா பாராட்டி சீராட்டி சோறு ஊட்டி வளர்க்குறாங்க.
ம். ம்.
அந்த குழந்தை நல்லா சாப்பிட்டு வளரணும்னு மனசு சொல்லுது.
ம்.
ஆனா கண்ணு குழந்தை பண்ண குறும்புத்தனம், குழந்தை ப சாப்பிட்ட தட்டு எத்தனை பிளேட்டு சாப்பிட்டுச்சு, இதுக்கு முன்னாடி ஒரு தட்டு தானே சாப்பிட்டுச்சு, இன்னைக்கு ரெண்டு தட்டு சாப்பிட்டுச்சுல அப்படின்னு தன்னை அறியாமலே எமோஷனல் இதை பொங்கரிசி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பொங்கி வராங்க கேட்டாங்க.
ம், ம். ஆமா. தன்னை அறியாமலேயே. ம். ம்.
இதுக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சாப்பாடுன்னு ஒண்ணு ஊட்டிக்கிட்டு இருக்கும்போது யாராவது தெரிஞ்சவங்களோ இல்ல ரிலேட்டிவ்ஸோ இல்ல இப்படி வந்துட்டாங்கன்னா டப்புன்னு அந்த சாப்பாடு தட்டை மூடிடுவாங்க.
ம், ம், ம்.
ஏங்க மூடினீங்க, குழந்தைக்கு ஊட்டலாம் இல்லையா, நாங்க அப்புறம் வேணா பார்க்கணும்.
ஆமா, ஆமா.
இல்லம்மா காலிலேருந்து இது கெஞ்சினே இருக்கா, ஒரு வாய் வாங்க மாட்டேன் அந்த பக்கம் அடிச்சு திருத்திடுவாங்க.
சாப்பிட மாட்டுது. ஆமா, ஆமா.
அவங்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த குழந்தைய கூட்டு இதுங்க கண்ணில் கொல்லி வைக்க இந்த சாப்பாடு வேணாம் அப்படின்னு தூக்கி தெருவில் போட்டுட்டு நாய்க்கு இந்த வேற சாப்பாடு போடுவாங்க சூடா.
ஊட்டுவாங்க. வேற சாப்பாடு போடுவாங்க. கரெக்ட் தான்.
அதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள்ன்றது ஒவ்வொரு வழியில எந்த வழியில எப்படி வருதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பொருளை ஒரு வண்டி வச்சிருக்கிறோம்னா வண்டியில கட்டி விடலாம், காரோ பைக்லயோ
ம். ஓகே. நம்ம இதுக்கு அழகா இந்த ரோப் மாதிரியும் குடுக்குறோம்.
கொடுத்துரும். ஏன்னா இது மந்திரிச்ச கயிறு தான்.
ஓகே.
ஸோ இந்த கயிறு பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்திருக்கு, நம்ம தனியாக தான் கட்டியிருக்கோம், மந்திரம் சொல்லி கட்டியிருக்கிறோம்.
ம்.
ஸோ இதை வண்டிகள்ல கட்டி விடலாம்.
சரி.
வண்டிக்கு ஏற்படுகிற தோஷம்.
திருஷ்டி தோஷம் அகல்றதுக்கு.
நான் நடுவில் கூட ஒரு இது பார்த்தேன், அந்த நீயா நானான்ற மாதிரி ஒருத்தர் வந்து அதில் சொல்லியிருந்தார், நான் வந்து புதுசாக ஒரு வண்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸில் தாங்க போட்டேன்.
ம். ம்ஹ்ம். <laughs>
போட்டதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஆச்சுங்க, வண்டி இது வாங்கிச்சு. அதை ஒரு ஜோசியரை போய் பார்த்தேன், அந்த வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஒரு இன்னொரு ஸ்டேட்டஸ் போடு, இதுக்கு இதுதான் மருந்துன்னு சொன்னாரு.
ஓகே.
அப்படி போட்டோன்னே எல்லாம் சரியாச்சுங்க. அந்த மாதிரி நம்ம நல்லா இருக்கிறோம்னு சொன்னா நம்மளை நல்லா இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழி பண்றதுக்கு ஆளே இல்லை.
ம். ஆள் இல்ல. உண்ம.
ஆனா நம்மளை கெடுத்து விடுறதுக்கும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சிக்கல்ல மாட்டி விடலாம், நான் அப்பயே சொல்லலை இது நடக்கும்னு, நான் அப்பயே சொல்லலை இது செய்யும்னு, அந்த மாதிரி சொல்றதுக்கு தான் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி ஆட்களை களைஞ்சு எடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
ஓகே.
ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இதை நீர்நிலையில போட்டுடலாம்.
ம்.
இதை இன்னைக்கும் நீங்க பூமியில புதைச்சு வச்சீங்கன்னா வளரும்,
ஓ! இத நம்ம வந்து மண்ல புதைச்சோம்னா.
மண்ணில் தோண்டி புதைச்சு வச்சா வளருது.
ஓகே.
ஸோ அதுக்காக இது வாங்கிட்டு போய் நான் எங்கள் வீட்டில் வச்சுட்டு நிறைய காய் காய்க்கும் அப்படின்னாரு. அது இறைத்தன்மை இருக்கணும். ஸோ ஏன்னா நான் செக் பண்ணி பார்த்ததுனால தான் இது சொன்னேன், இது உண்மையிலேயே தேங்காவா அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் செக் பண்ணேன்.
ஓகே. ம்.
அந்த தேங்காவோட அந்த இலை லீஃப் மாதிரியே வந்துச்சு.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம இதுக்கு மேலே செக் பண்ணோம்னா ஆன்மீக இது தப்புன்னு சொல்லிட்டு அதுக்கான பூஜைகள் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டைகள்லாம் போட்டிருப்போம்.
பண்ணக்கூடாது.
ஸோ அதோட தன்மைகளை வந்து சில இது பண்ணியிருக்கிறோம். ஸோ ரொம்ப வீரியமாக இருக்கும்.
இது நம்ம வந்து கட்டுனா மட்டும் போதும்.
கட்டினா போதும், வீட்லேயோ கடையிலையோ கார்ல எங்க வேணாலும் கட்டிக்கலாம்.
வீட்ல, கார்ல, ஏதோ வாகனத்திலயோ. சூப்பர்.
நான் தான் சொன்னேனே, ஒரு கஸ்டமர் வந்து கழுத்துல டாலராகவே பண்ணேன் சார், என்ன சார் ருத்ராட்சம் மாதிரி பண்ணேன் சார், என்னென்ன மாதிரி போட்டோம் இது போட்டு பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி பெரிய டாலரா பண்ணி மேலேயும் கீழேயும் ருத்ராட்சம் பார்க்கறதே இல்லை, வித்தியாசமா இருக்கும்.
எவ்ளோ இது? போட்டிருந்தாங்க. நல்லா தான் இருக்கு ஆனா. ஆனா நிச்சயமா இது ஒரு வித்தியாசமா தான் இருக்கு.
ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம்.
நம்
ஸோ ஏதோ ஒரு வகையில நமக்கு தீர்வு ஆ கார்
பாதுகாப்பு ஒரு அரண்.
கண்டிப்பா.
ஸோ இதோட பட்ஜெட் வந்து முந்நூறு ரூபாய் தான்.
பட்ஜ் முந்நூறு ரூபாய்
எதனால முந்நூறு ரூபான்னு வச்சிருக்கோம்னா, மூணுனா குரு வாழ்க்கையில மற்றவங்களை ஏற்றி வர ஏனியா இருக்கிற நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவும் வரக்கூடாது. அதே போல கொரியர் சார்ஜ் வரும். டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்களோட ஏரியா பொறுத்து கொரியர் சார்ஜ் வரும்.
ஏரியா.
முந்நூறுரூவா ப்ளஸ் கொரியர் சார்ஜ்.
சூப்பர். உங்களுடைய திருஷ்டி தோஷங்கள் அனைத்தையுமே ஒரு முந்நூறு ரூபாய் பட்ஜெட்ல உங்களால எடுக்க முடியுமா அப்படின்றது கொஸ்டின் மார்க் இல்லைங்க. நிச்சயமா முடியும் அப்படிங்கறத தான் சிருஷ்டி ஒளி வந்து நிரூபிச்சிருக்காங்கன்னு சொல்லணும்.
இல்ல இதுல நிறைய நடந்திருக்கு. அதனாலதான் இது ஸ்டாக் அவுட் ஆயிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்குது.
ஆமா, மறுபடியும் வந்திருக்கு வந்திருக்கு
வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறையவே கொடுக்க முடியும். ஆனா எதனால இது நிறைய கொடுக்காம ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம்னா, இதை வந்தா இத்தனை நாள் பூஜையில வைக்கணும்னு ஒரு குறிப்பு இருக்குது.
இருக்கு.
ஸோ அத்தனை நாள் பூஜையில வச்சு அதை உரு கொடுத்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஆகுது பூஜை பண்ணி.
நார்மலா இந்த தேங்காய்க்கும் உரு கொடுக்கணும், அதே மாதிரி இதுல போட்டிருக்கிற அந்த ரக்ஷைக்கும் உரு கொடுத்தாதான் power.
அது minimum three six nine twelve இதுதான்.
ம் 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 மாத்திக்கலாம்.
அவங்களால எப்படி மா மாத்திக்க முடியுமோ மாத்திக்கலாம். முந்நூறுபா தானே. ஸோ நம்மளை எவ்வளோ ரீசார்ஜ் பண்ற மாதிரி நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு இது கட்டி வச்சிருக்கோம், வண்டிக்கு இதை கட்டி வச்சிருக்கோம்னா மூணு மாசத்துக்கு அப்புறம் தண்ணியில போடும், தண்ணியில தான் போடணும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா தண்ணியில தான் போடணும் நிச்சயமா. யாருக்கெல்லாம் இந்த தேங்காய் வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் திருஷ்டி தோஷ துன்பத்திலிருந்து வெளியேறணும்னு நினைக்கிறீங்களோ, வீடியோல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இமீடியட்டா இந்த தேங்காயை நீங்க புக் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும் நீங்கும். ஒரு முந்நூறு ரூபாய் பட்ஜெட்ல எக்ஸ்ட்ராவா நீங்க தரது கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இல்ல டைரக்டா நான் விசிட் பண்ணி சிருஷ்டி ஒளியிலே வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நேரடியா வாங்க, மற்ற பொருட்களையும் பாருங்க, இதையும் நீங்க வாங்கிட்டு போகலாம். ஒரு நல்ல மெசேஜோட இன்னைக்கு நான் உங்களை சந்திச்சேன் அப்படின்ற திருப்தியோட நான் வந்து இந்த பதிவுல இருந்து விடைபெறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா அக்கா, நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நேர்ல வந்து விசிட் பண்ணலாம்.
ம்
நமக்கு ஒரு வெப்சைட் இருக்கு, W W dot Srishti Oli dot com சொல்லிட்டு.
ம்
அந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. நீங்க போய் அதில் ஈஸியா பேமெண்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உடனே டோர் டெலிவரி வந்து கிடைச்சிரும்.
ம்
உங்களுக்கு அதில் அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்ல இருந்து எல்லாமே இருக்கும். நீங்க வாட்ஸ்அப்லயும் பண்ணலாம், நீங்க வெப்சைட்லயும் போய் பார்க்கலாம்.
ம்
அதே போல இப்ப மாலிய பட்சம் தொடங்கியிருக்கு.
ம்
ஸோ நம்ம வந்து பதினஞ்சு நாட்களும் தொடர்ந்து ஒரு நாளைக்கு நூறு நபர்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்க போறோம். இந்த அன்னதானம் இதுல நீங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நம்ம ட்ரஸ்டோட அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்குறோம். ட்ரஸ்டோட கியூஆர் கோடை இந்த வீடியோவோட இதுல வந்து வைக்கிறோம். உங்களால முடிஞ்ச ஒரு தொகையை முடிஞ்சா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்லை. எதனால நாங்கள் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறோம் இந்த பதினஞ்சு நாளும்.
கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம், கொடுத்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அது வீடியோ போடுறோம். எதுக்கு வீடியோ போடணுங்க, ஏன் இந்த பப்ளிசிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்கறத பார்த்து பத்து பேர் கொடுக்கணுன்றதான். நான் கொடுக்கறது வந்து கோவிலில் கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் நாங்கள் கோவில் வச்சிருக்கோம், கோவிலில் கொடுக்கல. ஒரு அனாதை ஆசிரமம் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச் ஹாஸ்பிட்டலு இந்த மாதிரி இடத்துங்கள தான் கொடுக்குறோம். ஸோ நீங்களும் உங்களோட தலைமுறைக்கு புண்ணிய சக்தி சேர்க்கணும், நீங்களும் தலைமுறை தலைமுறையாக நல்லா வாழணும் அப்படின்ற ஒரு சிறு ஆசைனால தான் நான் இந்த இது வந்து கேட்குறேன். ஒரு உரிமையாக உங்கள் வீட்டு பிள்ளையா விருப்பம் இருந்தால் அது எவ்வளோ ரூபானாலும் சரி, நீங்கள் கடைக்கு போட போகிறது இல்லை. ட்ரஸ்ட் அக்கௌண்டோட டீட்டெயில்ஸும் அதோட கியூஆர் கோடும் இந்த வீடியோவில் வைப்பாங்க. முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து போடலாம். பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க.
நிச்சயமா.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.